இது மழை பொழியும் நேரம், அடைமழை பொழியும் நேரம். வானத்தில் மட்டுமல்ல, உதட்டிலிருந்தும் முத்தமழை, முத்தமழை. அடைமழை பொழியும் நேரமிது பெண்ணே, அனலாய் மோகம் நெருங்குது பெண்ணே. வான்மழை இங்கே தூறல் போடுது பெண்ணே, வாய்மழை இங்கே முத்தமாகுது பெண்ணே. உதடுகள் காந்தமாய் ஒரு மாறுதடி பெண்ணே, இந்த இரவு பொழுதினில் இன்பம் கூடுதடி பெண்ணே. மழையும் கொட்டுது, மின்னலும் வெட்டுது, காத்தடிச்சு ஜன்னல் கதவுகளும் பூட்டுது. மின்சாரமில்லா நொடி என்மேல் நீ சாய்கிறாய், உன் கூந்தல் வாசத்தால் என் உணர்வை தூண்டுகிறாய். <laughs> விடிய விடிய வான்மழை விட்டு விட்டு பொழிய, இடைவெளியே இல்லாமல் இச்சு கொட்டுது உதடுகள். <laughs> முத்த மழையில் நாம் மொத்தமாய் நனைய காய்ச்சல் வந்தது அந்த வான்மழைக்கும். <laughs> ஆச்சரியம், முத்தத்தின் சத்தம் வானத்திற்கும் கேட்டதோ, முத்தத்தின் சத்தம் வானத்திற்கும் கேட்டதோ, சத்தமே இல்லாமல் இடியுறங்கி போனது. <laughs> லட்சம் கண்ணாடி நீர் மிச்சமின்றி திறந்தது, முத்த மழையில் அத்தனை உமிழ்நீர் சுரந்தது. <laughs> ஆஹா, அறுசுவையும் தோற்றது அவளதொட்டு முத்தத்தில், பெயரறியா சுவை பேரின்பம் தந்தது. மீண்டும் மீண்டும் தீண்டுமா அவளுதடு, மீண்டும் மீண்டும் தீண்டுமா அவளுதடு என்றெண்ணி எண்ணியே ஏக்கம் தினம் தொடருது. <laughs>